అన్నం నృత్యం తమో అనేవ్యోరాయో గోవింద இன்று மகா நைவேத்தியம் என்னங்கூர் க்ஷேரத்தில் ஆஷாட ஏகாதசி மகோத்சவத்தில் பிரம்மோற்சவம் இன்னைக்கு நாலாம் திருநாள் எல்லா விதமான கடுகையும் சுவாமி முன்னாடி அன்னகூடோற்சவம்னு பேர் பழங்கள் நிறைய பக்ஷணங்கள் எல்லா விதமான உணவு வகைகளுக்கும் நம்ம நித்தியம் சாப்பிடக்கூடிய சாப்பாட்டுக்கு ஆராதனை பண்ணி அதை பகவானுக்கு மகா நைவேத்தியம் பண்ணி பக்தர்களுக்கு அன்னதானமாக வழங்கப்பட வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய ஒரு விசேஷமான ஒரு உன்னதமான ஒரு உற்சவந்தான் இந்த அண்ணக்கூடு உற்சவம் பெருமாள் பிரசாத் சாப்பிட்டேல என்ன இருக்கா சரி கண்டிப்பாக ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா தென்னங்கூர் கஷேத்திரத்தில் ஆஷாட ஏகாதசி மகோத்சவம் நிறைய பாகவதாள் வந்தவாசி ரங்கநாதர் சன்னதியிலிருந்து பாத யாத்திரையா கிட்டத்தட்ட எட்டு கிலோமீட்டர் நடந்து நாம சங்கீர்த்தனம் பாடி மழையை கூட பொருட்படுத்தாது பாண்டுரங்கனுக்காக பாத யாத்திரையாக இருக்கா நம்ம சன்னதி சார்பாவைக்கு இப்போ மரியாதையாக போகிறது